Hi friends, welcome to kurinji dot com. மதிய லஞ்சுக்கோ அல்லது லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணுற மாதிரி சூப்பரான சுவையான ஒரு varityrice தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாதம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இன்றைக்கி இந்த வாழைக்காய் வச்சு இந்த ரைஸை நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், இது பார்க்குறதுக்கு நமக்கு மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்கும். இதை சைவ மட்டன் பிரியாணின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டம்ளரோ கப்போ எடுத்துக்கோங்க. அந்த அரிசியை நல்லா ஒரு ரெண்டு தடவை தண்ணி விட்டு அலசிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். நம்ம மசாலாலாம் வதங்கி வர்றதுக்குள்ளே இது ஊறினா போதும். இப்போ அரிசியை ஊற வச்சுட்டு நான் வாழைக்காயை கட் பண்ணி எடுக்க போகிறேன். நல்ல முத்தின வாழைக்காயை ஒரு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு அரிசிக்கு ஒரு வாழைக்காய்ன்ற அளவில் சேர்த்துக்கலாம். இப்போ வாழைக்காயோட தோல் பகுதியை நீக்கிட்டு இதை கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ரைஸ் வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கட் பண்ணி சாதம் செய்ய போகிறேன். இதையே நீங்கள் இந்த வாழைக்காயை நல்லா சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் சாதம் ரெடி பண்ணுறதுனால பண்ணலாம். இது ரெண்டு விதமாக பண்ணி கொடுத்தாலும் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா வாழைக்காயும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வாழைக்காயில் அந்த பால் தன்மை இருக்கும் இல்லைங்களா, அது போகிறதுக்காக ஒரு பவுலில் போட்டுட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கையால் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்ச மாதிரி கலந்து விடுங்க. இப்போ கலக்கும்போது அதுக்கு இந்த வாழைக்காய் மேலே இருக்கிற அந்த பால்லாம் போயிடும். இப்போ இதை அப்படியே ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு தண்ணி விட்டு இதை அப்படியே வச்சிடலாம். அரிசியை ஊற வச்சுட்டு நம்ம வாழைக்காயை கட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ சாதம் ரெடி பண்ணுறதுக்காக நான் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். அல்லது நீங்கள் முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் விட்டு கூட இந்த ரெசிபி ரெடி பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். இரநூறு கிராம் அரிசி எடுக்கிறோன்னா அதுக்கு ஒரு முத்தின வாழைக்காய், ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம் இருந்தால் போதுங்க. இந்த சாதம் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு புதினா தழையும் சேர்த்துருக்கேன். புதினாவும் இந்த மாதிரி எண்ணெயில் வதங்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ வெங்காயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிய வதங்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா தூள்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்கக்கூடிய வாழைக்காயும் சேர்த்து நல்லா ஒரு நாலு வதக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். வாழைக்காய் வந்து நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரி ரைஸ் செய்திருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கிட்டத்தட்ட நமக்கு மட்டன் சுவையிலே இருக்குங்க. நம்ம பலாக்காய் வச்சுக்கலாம் பிரியாணி பண்ணியிருக்கோம். ஒரு தடவை இந்த வாழைக்காய் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல முத்தின வாழைக்காயாக இருந்தால் தாங்க இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வாழைக்காய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம். எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரால் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டுட்டு இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தது உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம இந்த ஒரு ரைஸை பண்ணிட்டா போதுங்க. நம்ம தனியாக குழம்பு பொரியல் எதுவுமே செய்யணும்னு அவசியம் இல்லை. இதில் இருக்கிற வாழைக்காயே நமக்கு அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ஒரு தயிர் பச்சடியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை தண்ணியை வடிகட்டி சேர்த்துட்டு கடைசியாக நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டு குக்கரை மூடி இது ரெண்டு விசில் விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ஃபுல்லாக வந்து அந்த விசு அந்த ஆவி அடங்கினதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தோம்னா சாதம் ரெடியாக இருக்குங்க. இப்போ ரெண்டு விசில் வந்துடுச்சு. ஃபுல்லாக அந்த கேஸ்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். அரிசியும் ஒன்று கூட உடையாமல் உதிரி உதிரியாக நம்மளோட வாழைக்காய் பிரியாணி ரெடி ஆகிடுத்துங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை சுட சுட சர்வ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா தயிர் பச்சடியோடு சாப்பிட்றதுக்கு சுவையான நம்மளோட பிரியாணி ரெடி. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.